Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் இந்த காணொலியை பார்த்துருங்க.
अब मेरा दिल नहीं कहता, मेरा दिल नहीं कहता।
मंत्री साहब से घटना बहुत दर्दनाक है।
अरे राम, अब देश की बिटियन का क्या हुआ है? अरे बिटियन का देश का क्या हाल हुआ है भैया?
இந்த காணொலிக்குள்ள இப்ப வந்து அழுதார் இல்லைங்களா, அவர் ஒரு எம்பி, சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த உத்தரப்பிரதேச மாநிலம் பைசாபாத் நாடாளுமன்ற தொகுதியின் எம்பியான அவதேஷ் பிரசாத் என்பவர் தான் பாருங்க வந்து அழுதது. ஒரு எம்பி எதற்காக பிரஸ் மீட்ல இப்படி கதறி அழணுங்க? அதற்கு காரணம், உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி நகரில் 22 வயதுடைய ஒரு பெண்ணோட மரணம் தான் காரணம். கடந்த வியாழக்கிழமை அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தி நகருக்கு அருகில் உள்ள அம்பேத்கர் நகர் சாலையில் பட்டியல் மக்கள் அதிகமாக வாழ்கின்ற அந்த பகுதியில் ஒரு பெண் திடீரென்று காணாமல் போறாங்க. காணாமல் போன அந்த பெண்ணோட வயது 22. இது சம்பந்தமாக காணாமல் போன அந்த பெண்ணின் குடும்பத்தார் அயோத்தி நகரில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. ஆனால் கொடுத்த புகாரின் பேரில் உடனடியாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல காவல்துறை தரப்பிலிருந்து. காணாமல் போன என்னுடைய சகோதரியை உடனடியாக தேடுவதற்குண்டான எந்த ஒரு வழியையும் காவல்துறை அதிகாரிகள் செய்யவில்லை என்று காணாமல் போன அந்த பெண்ணுடைய சகோதரி தரப்பிலிருந்து பிரஸ்ல சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று அந்த கிராமத்திற்கு வெளியே உள்ள ஒரு வாய்க்காலில் ஒரு பெண்ணோட சடலத்தை கண்டெடுக்கிறாங்க. அந்த கிராமத்திற்கு வெளியில் உள்ள வாய்க்காலில் கண்டெடுக்கப்பட்ட அந்த உடல் வேறு யாரும் அல்ல, கடந்த வியாழக்கிழமை அன்று காணாமல் போன அந்த பெண்ணுடையது. வாய்க்காலில் கண்டெடுக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய உடலை மீட்ட கிராமத்து மக்களில் ஒரு சிலர், அதில் மிக முக்கியமாக அந்த பெண்ணுடைய சகோதரி, சுற்றி இருந்த பெண்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்களாம் அந்த பெண்ணோட உடலை பார்த்து விட்டு. அதற்கு காரணம் மிக கொடூரமானது. அந்த பெண்ணோட சடலத்தை பார்த்தவுடன் பெண்கள்லாம் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னா அதற்கு காரணம் அந்த பெண்ணுடைய உடல். அந்த பெண்ணோட 2 கண்கள் பிடுங்கப்பட்டிருக்கான். அந்த பெண்ணோட கால் எலும்பு உடைக்கப்பட்டு அந்த உடைக்கப்பட்ட அந்த காலை கயிறால கட்டி வச்சிருக்காங்களாம். எப்பேற்பட்ட கொலவெறி பாருங்க. கண்களை பிடுங்கி எலும்பெல்லாம் உடைச்சி அப்படி உடைப்பட்ட எலும்பு கை காலெல்லாம் கைத்துல கட்டி வாய்க்கால தூக்கி போடுற அளவுக்கு எவ்வளவு ஒரு கொலவெறி அரங்கேற்றிருக்காங்க பாருங்க. கிடைத்த அந்த பெண்ணோட சடலத்தை காவல்துறை அதிகாரிகள் மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியிருக்காங்க. பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் தெரியுமா அந்த பெண்ணுக்கு என்ன கொடுமை நிகழ்ந்தது என்று. இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நொடி வரை அந்த பெண்ணுக்கு என்ன நேர்ந்தது, யார் இதை போல செய்தது, அந்த பெண்ணை இதை போல கொடூரமாக கொலை செய்த குற்றவாளியை இந்த நிமிடம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கைது பண்ணல. ஒருவேளை நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த கொலை சம்பந்தமான குற்றவாளியை கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் இதுவரைக்கும் இந்த கொலை சம்பந்தமாக யாரையும் கைது பண்ணல. ஏன் இந்த கொலை சம்பந்தமாக யாருன்னு இன்னும் கண்டும் பிடிக்கல. கொலை நடுங்க வைக்கும் காட்சிகள் நிறைந்த பயங்கரமான திகில் சினிமா அப்படின்ட்டு ஒரு சில சினிமாக்கெல்லாம் பாருங்க விளம்பரத்துக்காக விளம்பரப்படுத்துவாங்க. ஆனால் உண்மையிலேயே குலை நடுங்க வைக்கும் காட்சி அந்த பெண்ணோட சடலத்தை மீட்டெடுத்த சமயத்தில் என்று அந்த கிராமத்து மக்கள் சொன்னது. இது சம்பந்தமாக எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அயோத்தியில் தலித் இளம்பெண் ஒருவர் மனிதாபிமானமற்ற மற்றும் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இதயத்தை உலுக்கியது மற்றும் இது மிகவும் வெட்கக்கேடானது. உரிய நேரத்தில் காவல்துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. நிர்வாகம் கவனம் செலுத்தி இருந்தால் ஒருவேளை அவரது உயிரை காப்பாற்றி இருக்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி அவர்கள் அயோத்தியில் ஒரு தலித் பெண்ணுக்கு நடந்த கொடூரம் எந்த ஒரு நபரின் ஆன்மாவையும் நடுங்க வைக்கும் ஒன்றாக இருக்கிறது. இது போன்ற கொடூரமான செயல்கள் முழு மனித குலத்திற்கும் அவமானத்தை தருகின்றது. அந்த இளம்பெண் 3 நாட்களாக காணவில்லை. ஆனால் காவல்துறை அது குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ராகுல் காந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம், காவல்துறை நிர்வாகம் மட்டும் உரிய நேரத்தில் முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் கண்டிப்பாக அந்த பெண்ணை காப்பாற்றி இருக்கலாம்னு குறிப்பிட்டிருக்கார் இல்லைங்களா? ஏனென்றால் கடந்த வியாழக்கிழமை அன்று தேதியில் வைத்து பார்க்கும்போது கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி, ஸோ 30ஆம் தேதி வியாழன் அன்று அந்த பெண் காணாமல் போறாங்க. காணாமல் போன அந்த பெண்ணோட குடும்பத்தார்கள் காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததை அடுத்து உடனடியாக அந்த புகாரின் பேரில் காவல்துறையில வழக்கு பதிவு பண்ணி அந்த பெண்ணை தேடுற வேலையில இறங்கிருக்கணும் இல்லைங்களா? பண்ணலையாமே. தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீதி நேர்மை நியாயம் கேட்டு சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. எதுக்குங்க சாட்டையில் அடிச்சுக்கிறீங்கன்னு கேட்டா, இல்ல இல்ல தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, இந்த திமுக ஆட்சியால பாருங்க பெண்களுக்கு முறையான பாதுகாப்பு கொடுக்க முடியல, அதுக்காக பெண்களுக்கு நீதி நேர்மை நியாயத்தை கேட்டு நான் சாட்டையில் அடிச்சுக்கிறேன்னு சொல்லி அவர் வீட்டு வாசலுக்கு முன்னாடியே நூல் சாட்டையில வலிக்காத அளவுக்கு பலால் பலார்னு ஒருத்தர் அடிச்சினார். தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு நூல் சாட்டை எடுத்து அடிச்சுக்கின அந்த சம்பவத்துக்கு பின்னணியில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவி புகார் கொடுத்ததை அடுத்து சில மணி நேரங்களில் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்ட அந்த வழக்குல பெண்களுக்கு நியாயம் இல்லாம போச்சு, பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு நூல் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிற இந்த தற்கொலை மலையோட கட்சி தானே உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறாங்க. நீதி நேர்மை நியாயத்தை ஹோல்சேலா குத்தகை எடுத்து நீதி நேர்மை நியாயத்துக்கு சொந்தக்காரராக இருக்கும் உங்க கட்சி ஆட்சி பண்ற அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல இதை போல ஒரு கொடூரத்தை பாருங்க பெண்ணுக்கு அரங்கேற்றிருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் பாருங்க அந்த பெண்ணை கொலை செய்தது யாருன்ட்டு கண்டுபிடிக்கவே இல்லை. வியாழக்கிழமை அன்று அந்த காணாமல் போன பெண்ணோட குடும்பத்தார் புகார் கொடுத்திருக்காங்க. அன்னைக்கே பாருங்க அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு பண்ணாம கடந்த சனிக்கிழமை அன்று அந்த காணாமல் போன பெண்ணோட சடலத்தை கண்டெடுத்த பிறகு எவ்வளவு அழகா பாருங்க. அன்றைய தினம் பாருங்க, அந்த காணாமல் போன பெண்ணோட புகார்ல வழக்கு பதிவு பண்றாங்களாம். எப்படி இருக்கு பாத்தீங்களாங்க? யோகி அவர்களின் ஆட்சியில உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாழ்கின்ற பெண்களுக்கு இவங்க பாதுகாப்பு கொடுக்குற லட்சணம் என்ன லட்சணத்துல இருக்கு பாத்தீங்களா? காணாமல் போனதாக வியாழக்கிழமை என்று கொடுத்த புகாரின் பேரில் எந்த ஒரு வழக்கும் பதிவு பண்ணாம, காணாமல் போன அந்த பெண்ணை தேடுவதற்குண்டான எந்த ஒரு முயற்சியும் எடுக்காம, காணாமல் போன அந்த பெண்ணோட உடல் சனிக்கிழமை அன்று அந்த பெண்ணுடைய சடலம் கிடைத்ததை அடுத்து வியாழக்கிழமை கொடுத்த புகாரின் பேர்ல பாருங்க அன்றைக்கு வழக்கு பதிவு பண்றாங்களாம். அந்த பெண்ணோட சடலம் கிடைத்ததை அடுத்து. அதுவும் பாருங்க, அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எந்த இடத்துல இருக்கிற காவல் நிலையம், அயோத்தி நகர் காவல் நிலையத்தில் உள்ள காவல் அதிகாரிகள் பாருங்க எவ்வளவு அழகா செயல்பட்டிருக்காங்கன்ட்டு. இந்த அளவே உள்ளது பாருங்க யோகி அவர்களின் ஆட்சியில் உத்தரப்பிரதேச மாநில பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற லட்சணம். ஆனாலும் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இறந்து போன உங்க பெண்ணுக்கு நியாயம் கிடைக்காம நாங்க ஓய மாட்டோம், ஒதுங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்னு சொல்லி உத்தரப்பிரதேச மாநில அமைச்சர்கள்லாம் பாருங்க அந்த பெண்ணோட வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் சொல்றாங்களாம். காணாமல் போயிட்டாங்கன்னு புகார் கொடுத்து 3 நாட்கள் ஆகியும் அந்த புகாரின் பேரில் எந்த ஒரு வழக்கு பதிவு பண்ணல, அந்த பெண்ணை தேடுவதற்குண்டான எந்த ஒரு முயற்சியிலும் இறங்கல. வியாழக்கிழமை புகார் கொடுத்து வியாழன், வெள்ளி, சனி சும்மாவே இருந்துட்டு சனிக்கிழமை அன்று அந்த பெண்ணோட உடல் கிடைத்ததற்கு பிறகு பாருங்க அந்த பெண்ணோட சகோதரி கொடுத்த புகாரை தேடி கண்டுபிடிச்சி வழக்கு பதிவு பண்ற இவங்க தான் சொல்றாங்க பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இறந்த உங்க பெண்ணுக்கு நியாயத்தை நாங்க மீட்டு தரோம்னு சொல்லி. இங்க தமிழ்நாட்டுல வந்து கதறிட்டு இருப்பாங்க. எப்படி தெரியுங்களா? பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தும் தெரிவிக்காம இருக்காரு, கண்டுக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி இந்த கொலை சம்பந்தமாக கேள்விப்பட்டாராம். இந்த சம்பவம் மிகவும் வேதனையானது மற்றும் கொடூரமானது. இந்த சம்பவம் பற்றி தான் அறிந்திருப்பதாகவும், ஒரு முதல்வர் சொல்றாருங்க, தான் அறிந்திருப்பதாகவும், இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்படாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக நிறைய உத்தரவுகளை வாரி வழங்கியுள்ளேன். வாரி வழங்கியிருக்காரா நிறைய உத்தரவுகளை. இந்த பெண்ணுக்கு யார் இதை போல ஒரு கொடூரத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களை தண்டிப்பதற்காக நிறைய உத்தரவுகளை வாரி வழங்கியிருக்காராம். அதே மாதிரி தான் பாருங்க, இந்த மகளிர் ஆணைய உறுப்பினர், மகளிர் ஆணைய தலைவிகள் எல்லாருமே பாருங்க, ஒரு பெண்ணு காணாமல் போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே அது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. நாடு முழுக்க ஒரு பெண்ணோட மரணம் உலுக்குற அளவுக்கு பாருங்க, மரணம் நேர்ந்த பிறகுதான் எல்லாருமே பாருங்க களத்துக்கு வருவாங்க, சோகத்தை தெரிவிப்பாங்க. இது சம்பந்தமாக உடனடியாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்க பிரஷர் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்றோம்னு சொல்லி வருவாங்க. இந்த இடத்துல காங்கிரஸ் கட்சியில இதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியில இருந்த ஒரு மேடம் கேட்டாங்க, ex-NCW அம்மா கேட்டாங்க ஒரு கேள்வி, மோடி அவர்கள் கட்சியில் உள்ள பெண் தலைவிகள்லாம் எங்கே எங்கே போனாங்க? இதை போல ஒரு கொடூரம் ஒரு பெண்ணுக்கு அரங்கேறி இருக்கு, இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி இதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியில இருந்த ஒரு மேடம் கேட்டாங்க.
ஒரு பெண்ணுக்கு எதிராக இவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு, அதுக்காக போராட்டம் நடந்துட்டு இருக்கு. பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? யோகி ஆதித்யநாத் அவர்கள் தூக்கத்திலிருந்து எழுந்து இதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை நடக்கணும்.
அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் பெண்களுக்கு அதிகப்படியான பாதுகாப்பு இருக்கிற நம்ம தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க இல்லைங்களா? இப்போ அந்த பிம்பத்தை கட்டமைச்சவங்க எல்லாம் இவங்க கட்சி, மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற ஒரு மாநிலத்தில் இதை போல ஒரு பெண் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டு உடலை தூக்கி வாய்க்கால வீசி இருக்காங்க. எங்க போனாங்க இப்போ? இது சம்பந்தமா ஏதாவது ஒரு வரி, சோக வரியாவது பதிவு பண்ணிக்காங்களா? இல்ல, காணாமல் போயிருப்பாங்க எங்கேயாவது. வானதி சீனிவாசன் அக்கா இருக்காங்க இல்லைங்களா?
இன்று அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், பல்வேறு இடங்களில் சட்டம் ஒழுங்கு பாதிப்புக்குள்ளா இருக்கக்கூடிய சூழல், நாட்கள் செல்ல செல்ல தங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது என்பதை திமுக அரசு உணர்ந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நாளுக்கு நாள் சுதந்திரம் இல்லாமல் போச்சு, பாதுகாப்பு இல்லாம போச்சு, இதை தட்டி கேட்கறது யாருமே இல்லையான்னு சொல்லி ஒரு பக்கம் வானதி சீனிவாசன் அக்கா கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? இப்ப எங்க போனாங்க? இவங்க கட்சி ஆட்சி பண்ற ஒரு மாநிலத்துல நாடு முழுக்க அதிர்ச்சியாக கூடிய வகையில ஒரு பெண்ணோட சடலத்தை மீட்டெடுத்திருக்காங்க. ஒரு வரி, கண்டன வரி, ஒரு சோகத்துல ஏதாவது ஒரு வரி எங்கேயாவது பதிவு பண்ணிக்காங்களா? யாராவது பார்த்தீங்களா? சொல்லி பார்த்தேன், பேசி பார்த்தேன், கேட்டு பார்த்தேன், கெஞ்சி பார்த்தேன், கதறி பார்த்தேன், என்னென்னமோ செஞ்சு பார்த்தேன். ஆனா எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. அதனால வேற வழியே இல்லாம என்னை நானே என் வீட்டுக்கு முன்பாக 6 முறை சாட்டையால் அடிச்சுக்க போறேன்னு சொல்லி 6ஐயும் தாண்டி 6+2 8 முறைக்கு மேல அடிச்சியும் அந்த சுத்திக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் வேடிக்கை பார்த்தேருந்தாங்களா, நூல் சாட்டை தான் அடிச்சுக்கிட்டோம்னு சொல்லி. அதே போல் நூல் சாட்டை எடுத்து அடிச்சுக்கின்னு இந்த தற்குறி மலை இப்ப எங்க போய் எந்த இடத்துல போயிட்டு சாட்டையில் அடிச்சுன்னு. இவரோட கட்சி ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இதை போல ஒரு பெண்ணு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட இந்த காட்சியை பார்த்து விட்டு எந்த இடத்துல நின்று சாட்டையில் அடிச்சுன்னு யாராவது பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதையும் பதிவு பண்ணுங்க. புகார் கொடுத்த 3 மணி நேரத்துல சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்கிற தமிழ்நாட்டில் பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி 6 முறை சாட்டையில் அடிச்சுக்கினாரு. அப்போ புகார் கொடுத்து 3 தினங்கள் ஆகியும் அந்த புகாரின் பேர்ல எந்த ஒரு வழக்கு பதிவு பண்ணாம அந்த காணாமல் போன பெண்ணை தேடுவதற்குண்டான எந்த ஒரு முயற்சியும் செய்யாத உத்தரப்பிரதேச மாநில ஆட்சியில் நடந்த அவலத்துக்காக எத்தனை முறை சாட்டையால தற்குறி மலை அடிச்சுக்க போறாருங்க? தேதி ஏதாவது குறிப்பிட்டிருக்காரா? தேதி ஏதாவது அறிவிச்சிருக்காரா? அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டில் உட்கார்ந்து கதறவங்க எல்லாரும் உண்மையிலேயே பாருங்க பெண்கள் மீதான அக்கறையின் பேர்ல கதறாங்கன்னு சொன்னா, இந்நேரம் பாருங்க இவங்க ஆட்சி பண்ணினுக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பார்த்து கதறிக்கணும் இல்லைங்களா? கதறலீங்களே. அப்ப எல்லாமே பாருங்க பெண்களுக்காக விடுகின்ற கண்ணீர் எல்லாம் முதலை கண்ணீர் கூட கிடையாது, கட்சி கண்ணீர், ஓட்டு கணக்கு போட்டு ஓட்டுக்காக சிந்துகின்ற ஓட்டு கண்ணீர். ஐயோ பெண்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லாம போச்சே அப்படின்ட்டு பெண்களுக்காக கதறுகின்ற அந்த கண்ணீர் அரசியல் கண்ணீர். தமிழ்நாடு ஆன்மீக பூமி, ஆன்மீக மண்ணு. இந்த ஆன்மீக மண்ணுல திராவிட கட்சிகள் ஆட்சி பண்ணி ஆன்மீகத்தை கெடுத்து குடிச்சராகிறாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ தமிழ்நாட்டில் பாருங்க, ஆன்மீக மண்ணை திராவிட கட்சிகள் கெடுத்து குடிச்சராகி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்கள்லாம் ஆன்மீகத்தை மறந்துட்டு அராஜகவாதிகள் ஆயிட்டாங்க. இப்போ ராம ஜென்ம பூமி அயோத்தியில பாருங்க, ராம ஜென்ம பூமி என்பது ராம ஜென்ம பூமி தானே. அந்த ராம ஜென்ம பூமியில் வாழ்கின்ற மக்கள்லாம் ரொம்ப புனிதமானவங்களா இருக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ராமர் பிறந்த பூமியான அந்த ராம ஜென்ம பூமிக்கு சொந்தமான உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள் ராமரை மாதிரி இல்லைனாலும் அட்லீஸ்ட் மனுஷங்களை மாதிரி இல்லைனாலும் மிருகம் மாதிரி இல்லாமலாவது இருக்கணும் இல்லைங்களா? நீங்க கேட்கலாம், என்னப்பா ராமர் மாதிரி இல்லைனாலும் சொல்லி ராமரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி. நாங்க கொண்டாடலங்க, நாங்க கொண்டாடல. தமிழ்நாட்டிலே சொன்ன அது போல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ராமரை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, நீங்க தூக்கி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுகின்ற அந்த ராமரை போல இல்லைனாலும் சொல்லி அவர்கள் கொண்டாடுகின்ற அந்த கொண்டாட்டத்தை குறித்து சொன்னமே தவிர நம்ம சொல்லலீங்களே. நம்ம சுய சிந்தனையோடு சுய அறிவோடு ராமர் மாதிரி இல்லைனாலும் சொல்லி அவங்க தானே கொண்டாடுறாங்க ராம ஜென்ம பூமின்னு சொல்லி. ஏன் அந்த ராம ஜென்ம, உங்க ராம ஜென்ம பூமியில் வாழுகின்ற மக்கள் மனிதர்களை போல இல்லைன்னாலும் மிருகம் மாதிரி இல்லாமலாவது இருக்காங்க சொல்லணும் இல்லைங்களா? ராம ஜென்ம பூமியில் வாழுகின்ற மக்கள் ஏன் இப்படி மிருகமா இருக்காங்கன்னு சொல்லி, நம்மை போலவே நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கூட வாழ்ந்து இருக்கிற ஒரு சக உயிர், அந்த உயிரை உயிரா மதிக்காம அந்த பெண்ணோட கண்ணு ரெண்டுத்தையும் தோண்டி எடுத்து அந்த பெண்ணோட கால் எலும்பை உடைச்சி உடைபட்ட அந்த கால் எலும்பை கைத்துல கட்டி பிணமாக தூக்கி வீசுற அளவுக்கு அப்பேற்பட்ட கொடூரர்கள் வாழுகின்ற பூமிங்க அந்த ராம ஜென்ம பூமி என்கின்ற அயோத்தி பூமிங்க. அதற்கு காரணம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்கின்ற ஒரு அறிவை அறிவோடு சிந்திச்சு பகுத்தறிவோடு வாழுகின்ற தமிழ்நாடு இது. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எப்படிங்க? அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, படிப்பு உங்களுக்கு முக்கியம் கிடையாது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒரு ஸ்கூல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அரசாங்க பள்ளிக்கூடம் இதை போல இருந்தா கூட பரவாயில்லைங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்க கும்பிடுற ராமருக்கு சொந்தமான அந்த கோவில், ராமர் கோவில் பிரம்மாண்டமா இருக்கணும். படிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க படிக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த மதம் இருக்கு இல்லைங்களா, அந்த மதம், அந்த மதத்தை பத்தி நீங்க கண்டிப்பா படிச்சுனே இருக்கணும். மதவெறி உங்க உடம்புல ஊறினே இருக்கணும். நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் பாருங்க, அந்த மதவெறி ஊறிடணும். அப்படி ஊறி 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 போய் படிப்பை நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ராமரை மட்டும் மறக்கக்கூடாது, ஜெய் ஸ்ரீராம மட்டும் மறக்கக்கூடாதுன்ட்டு இந்த ஜெய் ஸ்ரீராம பாருங்க வாய்ப்பாடு மாதிரி சொல்றதுக்கு கத்துக் கொடுப்பாங்க. அதற்கு காரணம் மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. அந்த மாநிலத்தோட ஆட்சி செய்யற முதல்வர் எந்த வழியில போறாரோ அந்த வழியில தான் அங்க வாழற மக்கள் போவாங்க. கல்விதான் ஒரு மனிதனை உயர்த்தும் அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு மாநிலம் கல்வியை கத்துக் கொடுக்குற இந்த பள்ளிக்கூடம் பாருங்க, எப்படி வேணா இருக்கட்டும், இடிஞ்சு போற நிலைமையில கூட இருக்கட்டும், தப்பே கிடையாது. ஆனால் கோடி கோடியா கோடி கோடியா ஆயிரக்கணக்கான கோடியை வாரி இறைச்சி ராமருக்கு மட்டும் பிரம்மாண்டமாக கோயில் கட்டணும்னு சொல்ற அந்த ஆட்சியாளர்கள் வாழுகின்ற அந்த மக்கள் அப்படித்தானே இருப்பாங்க. யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்கின்ற அந்த மாநிலத்துல பாருங்க, அவர் ஆட்சியின் கீழ் இயங்கும் அந்த மாநிலத்துல ஒரு பெண்ணுக்கு இதை போல ஒரு கொடூரம் அரங்கேறி இருக்கு, நாடே நடுநடுங்குற அளவுக்கு. அந்த விஷயத்தை அறிந்தாராம், கேள்விப்பட்டாராம், இந்த மாதிரி நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டிருக்காங்க, இந்த சம்பந்தமுடைய குற்றவாளிகளை நான் கடுமையாக தண்டிப்பதற்கு உத்தரவு வழங்குறேன்னு சொல்லி கேள்விப்பட்டாராமாங்க. அது எப்படிங்க? இந்த ரத்தம் இருக்கு இல்லைங்களா, ரத்தம், இந்த ரத்தத்துக்கும் செய்யற தவறுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குங்க? இப்போ சயின்டிபிக்காகவோ அல்லது மருத்துவ ரீதியாகவோ பாருங்க, இந்த ரத்தத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் செய்யற தவறுக்கும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ரத்தத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா? சம்பந்தம் இருக்குன்னு பாருங்க, தற்குறிமலை சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. மோடி அவர்கள் ரத்தத்துல நம்ம தவறையே பார்க்க முடியாதான். நாங்க சொல்லுங்க, தற்குறிமலை என்கின்ற ஒரு சயின்டிஸ்ட் சொன்னதை சொல்றோம். பிரதமர் மோடியின் ரத்தத்தில் தவறு செய்யும் எண்ணம் கூட பாருங்க ஒரு துளி கிடையாது. அது என்ன அப்பேற்பட்ட அரிய வகை ரத்தம், ரேர் குரூப் பிளட்னு தெரியலீங்களே, தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. ஆனா இந்த சொன்னார் இல்லைங்களா, மோடி அவர்கள் ரத்தத்துல தவறு செய்யும் எண்ணம் ஒரு துளி கூட கிடையாதுன்னு சொல்லி, இப்ப ரத்தத்தையும் தவறையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி அவர் சொன்ன காரணத்துக்காக பாருங்க நம்ம ரத்தத்தையும் தவறையும் சேர்த்து கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. இப்போ கேரளா ஸ்டோரி அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்துக்கு கர்நாடக மாநிலத்துல தேர்தல் வந்த சமயத்துல ப்ரமோஷன்லாம் பண்ண ஞாபகம் இருக்கு இல்லைங்களா, நம்ம மோடி அவர்கள் தான். கேரளா மாநிலத்தில் இருந்து மட்டுமே பாருங்க 33,000க்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போய், அப்படி காணாமல் போனவர்களை பெரும்பாலான இந்து மதத்தை சேர்ந்த பெண்கள், அவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்களாக மதம் மாற்றப்பட்டு, இஸ்லாமியர்களாக மதம் மாற்றப்பட்ட அந்த பெண்கள் ISIS அமைப்புக்கு, தீவிரவாத அமைப்புக்கு கடத்தப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட கேரளா ஸ்டோரின்ற ஒரு திரைப்படத்துக்கு தேர்தல் சமயத்துல பிரச்சாரத்துக்காக, விளம்பரத்துக்காக அந்த படத்தை யூஸ் பண்ணார் ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? மோடி அவர்களின் ரத்தத்தில் ஒரு தவற கூட நீங்க பார்க்க முடியாது, ஒரு துளி கூட இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இப்போ கேரளா ஸ்டோரி எடுத்த திரைப்படத்தோட இயக்குனரான சுதீப்தோ சென் என்பவரே பாருங்க, நான் பொய்யான ஆதாரம் இல்லாத கட்டுக்கதை தான் பாருங்க திரைப்படமாக எடுத்து வச்சிருக்கேன்ட்டு இந்த கேரளா ஸ்டோரி சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த படத்தோட டைரக்டர் சுதீப்தோ சென்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு. நான் தப்பான திரைப்படம் தான் எடுத்து வச்சிருக்கேன், என்கிட்ட எந்த ஒரு ஆத்தென்டிக் எவிடன்ஸ் கிடையாதுன்னு சொல்லி. சோ அந்த படத்தை இயக்கிய அந்த படத்தோட இயக்குனரான சுதீப்தோ சென்னே பாருங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு, நான் தப்பான படத்தை தான் எடுத்து வச்சிருக்கேன்ட்டு. ஒரு தப்பான படத்துக்கு யாருங்க ப்ரமோஷன் பண்ணியிருந்தது? ரத்தத்துல நீங்க தவறையே பார்க்க முடியாதுன்னு சொன்ன யாரு தப்பான படத்துக்கு தப்பான ப்ரமோஷன் பண்ணியிருந்ததுங்க? நியாயமா பார்க்க போனா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம் எடுத்துக்க கூடாது, குஜராத் ஸ்டோரி தான் எடுத்துக்கணும். ஏனென்றால் உண்மையிலேயே காணாமல் போன ஆயிரக்கணக்கான பெண்கள் காணாமல் போனது எந்த மாநிலம் என்றால் குஜராத் மாநிலத்தில். 40,000க்கும் மேற்பட்ட பெண்கள் குஜராத் மாநிலத்தில் தான் காணாமல் போயிருக்காங்க. உண்மையில் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து ஒரு திரைப்படம் எடுக்கணும்னு சொன்னா குஜராத் மாநிலத்தில் காணாமல் போன 40,000க்கும் மேற்பட்ட பெண்களோட உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி தான் பாருங்க குஜராத் ஸ்டோரின்னு தலைப்பு வச்சு எடுத்திருக்கணும். மாறாக அரசியல் காரணத்திற்காக அரசியல் பின்னணியோடு கேரளா ஸ்டோரின்னு தப்பான ஒரு திரைப்படத்தை எடுத்து வைத்து விட்டு அந்த தப்பான திரைப்படத்துக்கு ஒரு தப்பான ப்ரமோஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுல வேற பாருங்க, இந்த வேமா சூசோ இல்லைன்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா? காணாமல் போன 40,000க்கும் மேற்பட்ட பெண்கள் பெண்கள்னு சொல்லி என்னங்க காணாமல் போன அந்த நம்பர்லயே நிக்கிறீங்க? காணாமல் போன அந்த நம்பர்ல இருந்து நிறைய பெண்கள் கிடைச்சிருக்காங்க. கிடைத்த பெண்களோட எண்ணிக்கையெல்லாம் பாருங்க, காணாமல் போன அந்த 40,000ல இருந்து கழிங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் வேற கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் 6 முறை, ஒரு பிரச்சனைக்கு 6 முறை தற்குறி மலை சாட்டையில ஆட்சினார்னு சொன்னா, அப்ப பாருங்க, அவங்க கட்சி தற்குறி மலை கட்சி ஆட்சி பண்ற குஜராத் மாநிலத்தில் 40,000க்கும் மேற்பட்ட பெண்கள் காணாமல் போனதுக்காக எத்தனை லட்சம் தடவை இந்நேரம் சாட்டையில அடிச்சுன்னு ஏன் ஆட்சி இல்லைங்க? அதெல்லாம் அடிச்சிக்க மாட்டார். அதற்கு பதிலாக இந்த மாதிரி ரத்தத்துல, இந்த குரூப் ரத்தத்துல பாருங்க, தவறு என்பதே ஒரு துளி கூட நீங்க பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்ப இதற்கு பேர்லாம் என்னங்க? தப்பான ஒரு திரைப்படத்தை எடுத்து வச்சுட்டு, அப்படி எடுத்து வச்ச தப்பான திரைப்படத்துக்கு வரி விலக்கெல்லாம் பாருங்க, மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற மாநிலம் எல்லாத்துலயும் அந்த படத்துக்கு வரி விலக்கு கொடுத்து பாதிக்கு பாதி டிக்கெட் ஃப்ரீ ஆக்கி போய் பாருங்க பாருங்கன்னு விளம்பரப்படுத்தினாங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு துளி கூட பாருங்க, தவறு என்பதே அந்த ரேர் குரூப் பிளட்ல கிடையவே கிடையாதுங்களாம். தவறு என்பது ரத்தத்துல ஒரு துளி கூட கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த ஒரு வழக்கை பாருங்க, சட்டத்துக்கு புறம்பாக இவங்க கையில எடுத்து பில்கிஸ் பானு வழக்க சொல்றோம். பில்கிஸ் பானு வழக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்தது. அதை பாருங்க, சட்டத்துக்கு புறம்பாக இவங்க கையில எடுத்து குஜராத் மாநில ஆட்சியாளர்கள் அந்த பில்கிஸ் பானுக்கு கொடூரத்தை அரங்கேற்றி அந்த 11 குற்றவாளிகளை சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியே விட்டாங்க. வெளியே வந்த அந்த குற்றவாளிகளோட விடுதலை கொண்டாட்டத்தை பாருங்க, இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்க. அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்து அந்த 11 குற்றவாளிகளை மறுபடியும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அந்த உண்மை பாருங்க, அந்த குற்றவாளிகளை தூக்கி வச்சதோட இருக்கட்டும், தப்பு கிடையாது. இருந்தாலும் பாருங்க, ஒரு துளி கூட, ஒரு துளி தவறு கூட அந்த ரேர் குரூப் பிளட்ல கிடையவே கிடையாது, கண்டிப்பா கிடையவே கிடையாது. 400 பார் 400 சீட்டு அதிகமான மெஜாரிட்டியில் எங்களை உட்கார வைங்க, அப்படி உட்கார வச்சாதான் நாங்க நினைப்பதை செய்ய முடியும். அதுவும் முக்கியமாக எதுக்காக நாங்க 400 சீட்டு கேட்கிறோம்னு சொன்னா, அப்பதான் இந்த இந்திய அரசியலமைப்பு புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அந்த இந்திய அரசியலமைப்போட புத்தகத்துல முதல் பக்கத்துல ராமர் படத்தை நாங்க கொண்டு வர முடியும். அதற்குண்டான அதிகாரம் எங்க கைக்கு வரணும்னு சொன்னா எங்களுக்கு 400 சீட்டுக்கு மேல நீங்க கொடுக்கணும்னு சொல்லி இந்த ராமர் படத்தை இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்துல பதிப்பதற்காகவே 400 சீட்டு கேட்டவங்க தானே இவங்க. ஆனால் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதே போல அரிய வகை ரத்தத்துல ஒரு துளி கூட தவறு கிடையவே கிடையாது. சோ மக்களுக்கும் மக்கள் முன்னேற்றத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காமல் 24 மணி நேரம் பாருங்க, மதம் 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 மதம்னு மதத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கிற இவங்க ஆட்சி பண்ற மாநிலத்துல இதை போலதான் நடக்கும். அதை போல அவங்க பண்ணிட்டு அவங்க பண்ற வேலையை பாருங்க, இங்க தமிழ்நாட்டுல எப்படியாவது எப்படியாவது நம்ம அரங்கேற்றலாம் அப்படின்ற ஒரு பேராசையில இங்க வந்து உண்டு இருப்பாங்க. ஐயோ தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் போச்சுன்ட்டு வேமா சூசோ இல்லாம, இந்த வேமா சூசோ இல்லாத அதே கையோட உத்தரப்பிரதேச மாநிலத்துல இவ்வளவு பெரிய கொடூரம் அரங்கேறி இல்லைங்களா, அந்த பெண்ணோட குடும்பத்தார் முன்னிலையில் தற்குறி மலையை போயிட்டு சாட்டையில் அடிச்சுக்க சொல்லுங்க, தப்பு கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இவ்வளவு பெரிய கொடூரத்தை அரங்கேற்றிய அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணோட குடும்பத்துக்கும் நியாயத்தை கண்டிப்பா உண்மையான குற்றவாளிகளை கைது செய்து அந்த பெண்ணுக்கு நியாயத்தை கொடுப்பாங்களா? குற்றவாளிக்கு ஆதரவாகவே கையில தேசிய கொடி வச்சுன்னு பேரணி போற இந்த கூட்டம் கட்சி ஆட்சி பண்ற அந்த மாநிலத்துல உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து நியாயத்தை வழங்குவாங்களா என்பது எங்களுக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.